இப்படி நம்மள நடுத்தருல விட்டுட்டாங்களே. நான் இந்த கதையை எங்க போய் சொல்லுவேன்? யாரு வைத்தறிச்சல் பட்டாங்களோ நடுத்தருக்கு வந்துட்டாவே.
பேக் பேக் லைட்டா.
நான் இப்போ ஜாலியில ஜிம்கானா படம் பார்க்க வந்தேன். ஆனா வந்ததுக்கு அப்புறம் படம் நல்லா இருக்குன்னு வெளியில வந்து சொல்லலாம்னு பார்த்தேன். அத கேக்குறதுக்கு நாதி இல்லையே. ஜாலியில ஜிம்கானான்னு பேரு வச்சுட்டு படம் பார்த்துட்டு வெளியே வந்தா ஜாலியா எங்களை விடலையே. மீடியாக்காரங்களுக்கு இப்படி பண்ணி போட்டாங்களே.
இந்த யூடியூப்பை உள்ள விடாத கண்டிப்பா வந்து யூடியூபரை உள்ள விடணும். ஏன்னு கேட்டா ஒரு படம் மேல வர்றதும் கீழே வர்றதும் ஒரு யூடியூபரால மட்டும்தான் முடியும். இப்ப அஞ்சு வயசு பையன்ல இருந்து அறுபது வயசு பல்லு போற கிளவி வரைக்கும் செல்லை தான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இன்ஸ்டாகிராம் வீடியோ, யூடியூப் வீடியோ தான் யூஸ் பண்றாங்க. இப்ப நான் வீட்டுல உட்காந்து ஒரு படம் போய் பார்க்கலாமா வேண்டாமான்னு சொல்றதே அந்த யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயுமே. அதை அவங்களே கொண்டு வந்து உள்ள நீங்க வேண்டான்னா அப்ப எப்படி ஒரு படம் போய் ரீச் ஆகும்? இப்ப ஆக்சுவலா இன்ஸ்டாகிராம்னு எடுத்தாவே போதும், நம்ம அதை வச்சுதான் ஒரு படத்தை வந்து பார்க்கறோம், போறோம், எல்லாம் பண்றோம். ஒரு படத்தை வந்து பல லட்சம் கோ மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்துனா அது யூடியூப்பால மட்டும்தான் முடியும். கண்டிப்பா யூடியூப்ல உள்ள விடுங்க. அப்பதான் வந்து ஒரு படம் வந்து கண்டிப்பா மேல நல்லா எல்லா படத்தையும் மேல கொண்டு வர முடியும்னா அது யூடியூப்பால மட்டும்தான்.
படம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆனா உண்மை சொல்லிட்டா இதை ஓப்பனா சொன்னா படம் நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இப்ப நான் பார்த்துட்டு வந்துட்டு ஆ நல்லா இருக்குது போய் பாருங்க அப்படின்னா என்ன ஒரு பத்து பேர் பா ஒரு பத்து பேர் பாக்குறாங்க. பத்துல ஒரு அஞ்சு பேர் என் பேச்சை கேட்டு போய் பார்ப்பாங்க. அவன் என்ன திட்ட மாட்டானா? படம் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்றோம், சூப்பரா இருந்தா ஓஹோன்னு சொல்ல போறோம். அதை வந்து உங்க கையில இருக்குது. உங்க உங்க மேல ஃபால்ட்டை வச்சுட்டு யூடியூப் மேல தயவு செஞ்சு குறைய சொல்லாதீங்க.
அதுக்கு படம் நல்லா எடுக்கணும்.
ஆஹ் அதுதானா அவங்க மேல ஃபால்ட்டை வச்சு நம்மள உங்க யூடியூப்பை உள்ள விடக்கூடாது, யூடியூப்லால தான் ஒரு படம் வீணா போகுது கிடையாது. அதை நீங்க ஒழுங்கா எடுத்தா யூடியூபரை வந்து போடுவாங்களே, நீங்க ஒழுங்கா எடுக்காதனாலதான் யூடியூபர் போடாம இருக்கிறாங்க.
படம் பார்த்துட்டு சொல்றாங்களே, அவங்களும் இரநூறுவா கொடுத்து படம் பார்த்து தானே சொல்றாங்க.
இப்ப நான் போய் இரநூறுவா ஒண்ணும் இல்ல, என் சம்பளமே ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா. நான் இரநூறுவா செலவு பண்ணிட்டு அந்த பா இரநூறுவா டிக்கெட்டோட ஒரு பாப்கார்ன் விலை ஒண்ணு இருக்குல்ல, அதை வாங்கி தின்னுக்கிட்டு ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து சொல்றேன்னா அதை நீ ஒழுங்கா எடுத்திருந்தா நான் வந்து இப்படி சொல்லியே இருக்க மாட்டேன். அது ஊ மேல குறை இருக்குது. தயவு நீ ஒழுங்கா எடுத்தா நாங்க கரெக்டா பார்த்து வந்து மக்கள்கிட்ட சொல்ல போறோம். அதுதான் நானா இருந்தாலும் அதான், இப்ப நீங்க பாக்குற வியூஸ் இருந்தாலுமே அதுதான்.
யூடியூபர் உள்ள உள்ளனா கூட படம்.
பார்த்துட்டு வந்து நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு.
நான் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னா அப்கோர்ஸ் அதை தான் சொல்ல போறோம். ஆனா நல்லா இருக்கிற படத்தை என்னைக்குமே நல்லா இல்லைன்னு நாங்க போய் சொல்ல மாட்டோம்.